அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவரையும் பாமணி ஜோதிடம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் வந்து மார்ச் மாதம் 2025 கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அவங்களுடைய வேலை எப்படி இருக்குது, தொழில் பண்ணுறவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குது, திருமணம் அது சம்மந்தமான விஷயங்கள் எப்படி இருக்குது, பண வரவெல்லாம் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம சிக்கலான வார்த்தைகளை போட்டு நம்ம வந்து ராகு கேது அப்படின்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் சிக்கலாக சொல்லாமல் எளிமையாக சொல்லலாம் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்தால் அதை வந்து தெரிவிங்க. அவங்க நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து கடகராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் வந்து மார்ச் மாதம் வேலை பளு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஒர்க்கு லோடு கூட இருக்கும். ஆனால் இந்த டைம் தான் உங்களை திறமையை ஒர்க் பண்ணி நீங்கள் உங்களுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு இதுதான் சரியான நல்ல வாய்ப்பு. அதனால் வந்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வேலை கொடுத்தாலும் பொறுப்புகள் கூட வந்தாலும் அதை வந்து முழுமையாக வாங்கி செய்யறதுக்கான முயற்சிகளில் பாருங்கள். கவர்மெண்டில் வேலை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாலும் கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல காலமாக இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன், இல்லை ஆஃபீஸ் நல்ல பாராட்டுகள், இல்லை நீங்கள் நல்லா ஒர்க்கில் வந்து நீங்கள் நல்லா செயல்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அரசில் வேலை பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். தனியார் ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு ப்ராஜெக்டோ வேறு அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் விரிவுபடுத்துறதுக்கான ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. நீங்கள் உங்கள் தொழிலை வந்து விருத்தி பண்ணுறதுக்கு, விரிவு பண்ணுறதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நான் இது பண்ணுவீங்க. அதனால் வந்து அந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எல்லாமே எடுத்து நீங்கள் தொழில்களை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுறதுக்கு வேண்டிய முயற்சிகளை முழுமையாக எடுக்கலாம். பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது வந்து ஆஃபீஸில் வந்து இன்னர் பாலிடிக்ஸ் இருக்கும், போட்டி பொறாமை இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருக்கிறது வந்து சகஜம்தான். அதனால் வந்து நீங்கள் ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்மளை சுற்றி இருக்கும் அப்படின்றத நீங்கள் கவனமாக பார்த்து அதுக்காக மெதுவாக வந்து செயல்படுங்க. அதெல்லாம் அனுசரித்து டிப்ளமேட்டிக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். பொதுவாக வந்து இந்த மாதம் பணம் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா செலவு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கணும். புது முதலீடு செய்கிறதுக்கு முன்னால் அதை பற்றி 4 பேர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனி இந்த மாத கடைசியில் தான் முடியுது. அதனால் வந்து புது முதலீடு செய்கிறதுக்கு யார்கிட்டன்னு பணத்தை ஏமாந்துடாமல் நீங்கள் அதை செய்யுங்க.
நீங்கள் இடம், நிலம், வீடு அது வாங்குறீங்கன்னா அதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது இந்த காலம். பழைய கடனை அடைக்கிறதுக்கும் இது நல்ல காலமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எது எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணி நல்லா ஆலோசனை பண்ணி நீங்கள் அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பொதுவாக திருமணத்துக்கு முயற்சிகள் எல்லாமே, திருமணத்துக்கு யாருன்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா திருமணத்துக்கான முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும். அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து அவங்களோட உறவு முறை நல்லாயிருக்கும். உங்களுடைய துணைவருடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துலேயும் மகிழ்ச்சியாக இருக்கும். பெரியவங்களோட ஆசைகள் கிடைக்கும். நீங்கள் வந்து நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ் கிட்ட வரக்கூடிய பிரச்சனைகளை ஈஸியாக வந்து நீங்கள் சாதுரியமாக சமாளிக்க தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டினா அவங்கனால வந்து குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். உடல் நலத்தை பொறுத்தவரை உடல் நலம் வந்து சராசரியாக தான் இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள், அது மாதிரி வந்து இருமல், இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். ஒரு சில பேருக்கு லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கலாம், பயப்பட வேணாம். அது வந்து கேஸ் அது மாதிரியான பிரச்சனைகள்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்து அதை பற்றிலாம் பயப்பட வேணாம். சர்க்கரை நோயாளியாக இருந்தீங்கன்னா உணவில் வந்து கட்டுப்பாடு, அதை வந்து எப்படி பண்ணணுமோ அதுக்கு உங்களுக்கே தெரியும், அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைன்னா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, வயிற்று கோளாறு, வயிறில் பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மாதம் வரத்துக்காக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் தவிர்க்கிற மாதிரி உங்களுடைய பழக்க வழக்கங்களையும் உணவுகளையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டாலே வந்து உடல் நலத்துக்கு, உடம்பு நல்லா இருந்தாலும் வேலை பார்க்க முடியும். அதனால் உடம்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் சந்திர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது, ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி, கடகராசிக்கு அதிபதி சந்திரன் தான். சந்திரனுக்கு அர்ச்சனை பண்ணுறது, இல்லை அகத்தியரை வழிபடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் யாருக்கானு முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கள். அது மாதிரி சந்திராஷ்டம நாட்களை வந்து பார்த்து நடந்துக்குங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மாதமாக இருக்கும். பொதுவாக இந்த மாதத்தில் வந்து எல்லோரும் இந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டு உங்களுடைய வேலைகள் எல்லாத்துலேருந்து இது பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ராகு அங்கே இருக்கார், கேது இங்கே இருக்கார், இது இப்படி இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி உங்களை குழப்பாமல் தெளிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு செக்மெண்ட்டாக இப்போ வந்து வேலை எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து பணம் அது வரக்கூடியது எப்படி இருக்கும், குடும்பத்தில் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும், நீங்கள் என்ன வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஈஸியாக உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக அது மாதிரி எளிமையாக வந்து சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நன்றி.